Meezan time நேயர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல 2025ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசை வென்றது மரியா மச்சோடா. யார் இந்த மரியா மச்சோடா? இந்த அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் வெந்து நொந்து போன பல்வேறு அம்சங்களை தான் இன்றைய பதிவு தாங்கி வருது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2025ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசை வென்றது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெனிசுலா நாட்டினுடைய பொறியியலாளர் 58 வயது உடைய மரியா மச்சோடா. இந்த விருதை பெற்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இந்த மரியா மச்சோடாக்கு இந்த விருது கிடைப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நோபல் பரிசுனுடைய குழு சொன்ன ஒரு விஷயம், அந்த மக்களுடைய ஜனநாயகத்தை மீட்டி எடுப்பதற்கும் சர்வாதிகாரம் தலை தூக்கும் பொழுது அற போராட்டங்களை செய்ததுதான் காரணம் என்ற ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாங்க. கொடுங்கோலர்கள் அதிகாரத்தை கைப்பற்றும் பொழுது ஜனநாயக முறையில ஜனநாயகத்துக்காக குரல் கொடுக்கின்றவர்களை, அதுக்காக பாடுபடுகின்றவர்களை, அதுக்காக வேண்டி உயிரை அர்ப்பணம் வச்சு போராடுகின்றவர்களுடைய உழைப்பை மதிக்கணும், அவங்கள போற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நோபல் பரிசு குழுவினுடைய அங்கத்தவர்கள் கூறியிருந்த ஒரு விஷயமும் காண கிடைத்தது. இப்போதைக்கு அந்த நாட்டுல எதிர்கட்சி தலைவியாக இருந்து அந்த சர்வாதிகாரத்துக்கு எதிரான போராட்டங்களை நடத்தி இப்போது தலைமறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்மணிக்கு தற்போது 2025ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதான செய்திகளும் பார்க்க முடிகிறது. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொறியியலாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினவர். நீதித்துறையில மாஸ்டர் டிகிரி முடித்ததாக சொல்லப்படுது. அனாதை குழந்தைகளை பாதுகாப்பதற்காக ஃபவுண்டேரியன் அதீனா என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொண்டு நிறுவனத்தை உருவாக்கி அதனூடாக அனாதரவற்ற குழந்தைகளை பராமரிக்கின்ற மிக முக்கியமான ஒரு பணியையும் அவர் செய்து வந்ததாக சொல்லப்படுது. 2010 2015ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் கடமையாற்றிய செய்தியும் கிடைத்தது. சுதந்திரமான ஒரு தேர்தல் உருவாகணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக ஒரு அறக்கட்டளையை அவர் உருவாக்கியிருந்தார். 2013ஆம் ஆண்டிலிருந்து ஜனாதிபதியாக இருக்கின்ற அந்த நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவுக்கு எதிராக 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இவர் களம் காணக்கூடாது என்பதற்கான ஒரு தடையினை அந்த நாட்டினுடைய நீதிமன்றம் விதித்திருந்தது பெரும் பேசுபொருளாக இருந்தது. இப்படி ஜனநாயகம் இல்லாத நாட்டுல மக்களுக்கான ஜனநாயகத்தை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக ஒரு அரசுக்கு எதிராக பெரும் போராட்டத்தை நடத்தி இப்போது வரைக்கும் அவர் தலைமறைவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் தான் 2025ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு கௌரவமாக இப்போது பார்க்கப்படுது. ஒரு தனி ஆளாக, ஒரு பெண்ணாக, சமூகத்தினுடைய நாட்டினுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற ஒரு இரும்பு பெண்ணாகத்தான் அந்த நாடு இந்த பெண்மணியை வர்ணிக்கிறதையும் பார்க்க முடிந்தது. இந்த விருது குறித்து இப்போது அடிக்கடி புலம்பிக் கொண்டிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்போது புலம்பிக் கொண்டிருக்கிறத பார்க்க முடிந்தது. வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமைதிக்கான நோபல் பரிசு வந்து வெறும் அரசியலாக மாறிச்சே தவிர அமைதிக்கானதாக தெரியல அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சது மட்டுமல்ல, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தற்போது அமைதியை விரும்புகிறவர், பல யுத்தங்களை நிறுத்தியிருக்கிறாரு, பல உயிர்களை காப்பாத்திருக்கிறாரு, இவருடைய ஆளுமை வந்து மலையையும் நகர்த்தும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. மலைகள் எல்லாம் நகர்த்துவதை கடந்த காலத்துல பார்த்திருந்தோம். அரபு நாடுகள்ல பல்வேறு நாடுகள்ல யுத்தங்களை செஞ்சு பல மலைகளை குண்டு போட்டு தொலைச்சதையும் பார்த்திருந்தோம். கடைசியா ஈரான்ல வந்து குண்டு போட்டுட்டு போனதையும் சத்தம் இல்லாம இரவோட இரவா குண்டு போட்டுட்டு ஓடின சந்தர்ப்பங்களும் அமைந்திருந்ததை பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் இப்போது அமைதிக்கான நோபல் பரிசை வென்றது வந்து மரியா. இந்த மரியாக்கு இந்த நோபல் பரிசு கிடைத்தது சம்பந்தமாக அமெரிக்காவோட வெள்ளை மாளிகை பயங்கரமான அதிருப்தியை வெளியிட்டது. இதற்கு முன்னால் இருந்த அமெரிக்க ஜனாதிபதி 1901ல வந்து ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து தியோடர். தியோடர் வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்துகின்றவராக இருந்த போதிலும் ரஷ்யாவுடைய ஜப்பானுடைய யுத்தத்தை நிறுத்தினார் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த காலகட்டத்தில் வந்து அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டதையும் பார்க்க முடியுது. அப்படியாக இருந்தா இஸ்ரேல் கசா யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த டொனால்ட் ட்ரம்புக்கு கிடைச்சிருக்கலாமே என்பதுதான் இப்போது விமர்சகர்கள் முன்வைக்கின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. பராக் ஒபாமாக்கு எதற்காக இந்த பரிசு கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. காரணம் என்னன்னா, பராக் ஒபாமா ஜனாதிபதியாக வர்றது வந்து 2009ஆம் ஆண்டு வந்து ஒரு சில மாதங்கள்ல வந்து அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து அணு ஆயுதம் இல்லாத ஒரு உலகை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு கோஷத்தை சொன்னார் என்பதற்காகத்தான் இந்த பெருமதியான ஒரு விருது வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த விருதை பக்கத்துல வச்சாரு. அரபு நாடுகள்ல பல ஆண்டுகள் யுத்தத்தையும் செஞ்சு வச்சாரு. அமைதிக்கான நோபல் பரிசு எதுக்கு கொடுக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் கூட இப்போது சர்ச்சையாக அமையுது. ஆங் சான் சூகி அவங்களுக்கும் வந்து அமைதிக்கான நோபல் பரிசு 1991ல வழங்கப்பட்டதையும் பார்க்க முடிந்தது. இந்த அம்மையார் யார் அப்படின்னு பார்த்தோமா இருந்தா, ரோஹிங்கிய முஸ்லிம்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை செஞ்சு இன சுத்திகரிப்பை செஞ்சவங்களுக்கு இந்த ஒரு அவார்டு எதற்காக கொடுத்தாங்கன்ற கேள்வி எழ ஆரம்பிச்சது. பல்வேறு சர்வதேச அமைப்புகள் வந்து அந்த அவார்டுக்கு ரொம்ப அவமானமா இருக்குது, அதை அவங்ககிட்ட இது பிடுங்குங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சிருந்த காலகட்டத்தையும் நாங்க கண்கூடாக பார்த்திருந்தோம். இப்படி வந்து யாருக்கு இந்த அவார்டு கொடுக்குறாங்க, எதுக்கு கொடுக்குறாங்க, அமைதிக்கான சமாதானத்துக்கான அப்படின்னு பார்க்கும் பொழுதோ அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிகள் இதை பெறுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. காரணம் என்னடா, உலகில அதிகூடிய ஆயுதங்களை உற்பத்தி செய்து விநியோகம் செய்கின்ற விற்பனை செய்கின்ற நாடுகள்ல முதல்ல இருக்கிற நாடு எடுத்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா என்பது நமக்கு தெரியுது. அப்படியாக இருந்தா சமாதானத்தை விரும்புறவங்களா இவங்க அப்படின்னு கேள்வி இருக்குது. சமாதானத்தை விரும்பினா இந்த கடையை மூட வேண்டி வருமே, ஆயுதங்கள் விற்கின்ற இந்த கடை என்ன பண்ணுவாங்க அப்படின்ற கேள்வியும் இருக்குதா இல்லையா? என்னதான் இருந்தாலும் அமைதிக்கான நோபல் பரிசு என்பது வெறும் கண் துடைப்பாகத்தான் பார்க்கப்படுது. அந்த வகையில இப்போது முன்வைக்கப்படுகிற விமர்சனங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு பிடிக்காத நாடுகள்ல எதிர்கட்சியா இருக்கின்றவங்க அங்க ஒரு சர்ச்சையை கிளப்பதற்கு, ஒரு புரட்சியை ஏற்படுத்துவதற்கு அங்கு யாராவது சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கின்றவங்களை தேடி பிடிச்சி அவங்களுக்கு இந்த அங்கீகாரத்தை கொடுத்து, இந்த சமாதானத்துக்கான விருதை கொடுத்து அவங்கள பெரிய ஆளாக்கி ஒரு ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குன்ற ஒரு கைங்காரியத்தை செய்வதாகவும் சொல்லப்படுது. சல்மான் ருஷ்டிக்கே நோபல் பரிசு கிடைச்சதாக இருந்தா இது எப்படியான நோபல் பரிசாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவையும் கடமையும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் தற்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கிடைத்திருக்கணும் என்பது எதை வச்சு அவர் கேட்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்னால் பராக் ஒபாமா போன்றவர்களுக்கெல்லாம் கொடுக்கலுமாக இருந்தா இப்போது அமைதிக்கு வித்திட்ட பல யுத்தங்களை நிறுத்திய டொனால்ட் ட்ரம்புக்கு ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு கேள்விதான் இப்போது வெள்ளை மாளிகையிலிருந்து முன்வைக்கப்படுகின்ற ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் இந்த ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்னு ஒரு விஷயத்த மரியா மச்சோடா தட்டி கொண்டு போயாச்சு. இனி அதுக்காக இளவு காத்த கிளி மாதிரி இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. எதிர்வரும் ஆண்டுகள்ல பொறுத்து பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து அமைதி என்ற ஒரு சுலோகத்தோட, அமைதி என்ற ஒரு வாசகத்தோட பயணிப்பாராக இருந்தால் நிச்சயமா அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆண்டிற்கான நோபல் பரிசு என்று சொல்லி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் குறித்த அந்த பரிசை தவிர அனைத்தும் இப்போது கொடுக்கப்பட்டிருக்குது. கிடைக்கப்பெற்ற இந்த நோபல் பரிசுகள் வந்து உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படுவது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்ஃபிரட் நோபல் பிறந்த தினமான டிசம்பர் 10ஆம் தேதி இந்த பரிசுகள் வழங்கப்படும் என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதனுடைய பொறுமதி 1.2 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் என்று சொல்லப்படுது. நோபல் பரிசினை வென்ற அனைத்து சாதனையாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தை கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.